வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் சட்ட வல்லுநர் மற்றும் வழக்கறிஞர் முனைவர் திருமிகு டாக்டர் ராமசேயோன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். அண்ணாமலை வந்து செந்தில் பாலாஜி உள்ளே போக போகிறாருன்னு சொல்கிறாரு. சொன்ன அடுத்த மாதமே செந்தில் பாலாஜி உள்ளே போகிறார். இடி ரைடு வர போடுங்கிறார். அதே போல் இவர் ஏதோ கம்ப்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல்னு ஒன்று சிஏஜின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, தணிக்கை அதிகாரி. என்னமோ இவர் மத்திய அரசுடைய தணிக்கை அதிகாரி மாரி இந்த அண்ணாமலை 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறது டாஸ்மாக்கில், மிக விரைவில் இடி ரைடு நடக்கும், அந்த அந்த ரைடின் மூலம் தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சர்லாம் நடவடிக்கை எடுப்பாங்க, தமிழக அரசு சின்ன பின்னமாகும்லாம் சொன்னார், உள்ளே போவாங்கன்னு சொன்னார்.
மொத்த அமைச்சர்களும் உள்ள போவாங்க.
எனக்கு என்னன்னா, அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரா அல்லது இடியோட டைரக்டரா அல்லது இந்த இடியை கண்ட்ரோல் செய்யக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் என்று சொல்லக்கூடிய நிதி அமைச்சகத்துடைய அமைச்சரா என்னன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எல்முருகன் ஒரு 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 பேட்டி கொடுத்துருக்காரு. எல்லாருக்குமே சின்ன குழந்தை கேட்டால் கூட சிரிக்கும். இடி ரைடுக்கும் மத்திய அரசுக்கும் தொடர்பில்லை, இடி என்பது ஒரு தனிப்பட்ட நிறுவனம், அட்டானமஸ் பாடி, அது தனியாக செயல்படுகிறது, மத்திய அரசுக்கு தொடர்பு இல்லைங்கிற. இது எல்முருகன் ஸ்டேட்மெண்ட்டு. அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் 1000 கோடி ஊழல் டாஸ்மாக் நடந்திருக்குன்னு சொன்ன அடுத்த மாதமே டாஸ்மாக் 1000 கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி இடி ரைடு வருது. அப்போ இது எல்லாம் என்னன்னா
அதுவும் 2 நாளாக கைப்பற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து அரை நாளில் படித்து 1000 கோடின்னு எவ்வளவு டாக்குமெண்ட்ஸை படிச்சு எஸ்டிமேட் எடுத்தாங்கன்னே தெரியும்.
எப்படி, அதான் சொல்கிறேனே, இவங்க வந்து ஒரு 1000 ஆடிட்டர் சேர்ந்து படித்தா கூட முடிக்க முடியாத பல வருட ஆவணங்களை, ஆமாம், எல்லாத்தையும் படிச்சுட்டு இவங்க 1000 கோடி ஊழல் அப்படின்னு சொன்னால் அதுதான் கேட்குது.
2014ல இருந்து செக் பீரியடு.
அதுதான் வந்து உச்சநீதிமன்றம் கேட்குது. இந்த 1000 கோடி ஊழலுங்கிறதுக்கு முகாந்திர வழக்கு எங்கே, பிரைமா ஃபேசி கேஸ் எங்கன்னு கேட்குது.
எனக்கு இந்த இடத்துல தான் கெஜ்ரிவால் கேஸில் நடந்த ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. அவர்கிட்ட சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் அவர் லஞ்சமாக வாங்கிட்டார். அந்த லஞ்ச பணம் எங்கெங்க? அதுதான் கோவா தேர்தலில் செலவு பண்ணிட்டாரு. செலவு பண்ண பணத்தை நாங்கள் எப்படி கணக்கு காட்ட முடியும்? செலவு பண்ணதுக்கு அவர் கைக்கு எப்படி வந்துச்சு, அதுக்கு பிளாக் பண்ணின்னு காட்டுங்கன்னா செலவு பண்ண பணத்தை நாங்கள் எப்படி காட்ட முடியும்னு இடி போய் கேட்டுச்சு. அப்போ அந்த இடத்துல அது கருப்பு பணம் எப்படி வந்துச்சு, கை மாறுச்சுன்னு எந்த ஆவணமுமே இல்லாமல் அவரை சிறைக்குள்ள வச்சாங்க.
இல்லை, அதுதான் அந்த இடியோட விஷயமே என்னன்னா, நம்ம ஆரம்பத்துலேருந்து நான் பல பேட்டியில் சொல்லியிருப்பேன், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், விவாத நேரம் பல பேட்டியில். இந்த கிராமப்புறங்களில் தமிழ்நாட்டில் வந்து இப்போ அமலாக்கத்துறைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க இடி அமலாக்கத்துறையெல்லாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏதோ மோடி போலீஸ்னு ஒன்று இருக்காமே, அது வந்து இந்த நம்ம தமிழ்நாடு மினிஸ்டரெல்லாம் டார்ச்சர் பண்ணுதாமேங்கிற மாதிரி கிராமப்புறங்களில் இன்றைக்கி வந்து மோடி போலீஸ்னு இடிக்கு பேர் வச்சுட்டாங்க. உண்மையிலே அதுதான். ஏன்னா அந்த மோடியின் தலைமையில் உள்ள ஒன்றிய அரசினுடைய சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை 1000 கோடி ஊழல்னு சொல்கிறாரு. அவர் எப்படி 1000 கோடி ஊழல்ங்கிறதுக்கு கணக்குக்கு வந்தாருங்கிறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அடுத்த மாதமே அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாட்டில் 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறது. அதனால் எந்த முகாந்திரமும் இல்லாமல் அமலாக்கத்துறை என்பதை தன்னுடைய ஏவல் துறையாக வைத்துக்கொண்டு ஒன்றிய அரசு எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் அந்த மாநிலத்தை ஆட்சி செய்ய விடாமலும் அடுத்த சட்டமன்ற தேர்தலிலே அவர்களை தோற்கடிக்க வியூகம் வகுத்தது. இதில் என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த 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 அவங்களுடைய வியூகத்துக்கு பலியாயிட்டார். தெலுங்கானாவும் ஓரளவு அந்த தெலுங்கானா ராஷ்டிர சமிதியும் பலியாயிட்டு. ஆனால் அவங்களுடைய பூச்சாண்டித்தனமும் வந்து தமிழ்நாட்டில் பலிக்கவில்லை. என்ன காரணம்னா, திராவிட மாடல் நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எதையுமே ஒரு அறிவுபூர்வமாக சிந்திச்சு உடனே டாஸ்மாக் வந்து ரைடு பண்ணுறாங்க. முதலமைச்சர் நினச்சிருந்தா திமுக தலைவர் கிட்டத்தட்ட ஒரு 3-4 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கத்தை வச்சிருக்கவர் ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லலாம், எதை வேணாலும் செய்ய சொல்லலாம், சாலை மறியல் செய்ய சொல்லலாம், பஸ் மறியல் செய்ய எது வேணாலும் செய்ய சொல்லலாம், உண்ணா நோன்பு இருக்க சொல்லலாம். இதெல்லாம் விடுத்து விட்டு அறிவுபூர்வமாக சிந்தித்து அதை நீதிமன்றம் மூலம் நாடுவோம் அப்படின்னு சொல்லி சட்டத்தின் மூலம் போராடுவோம். நமக்கு அரசியலமைப்பு சட்டம் துணை இருக்கிறது, அம்பேத்கர் கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் துணை இருக்கிறது, அதன் மூலம் சட்டப்படி போராடுவோம்னு தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ரிட்டு போடுறாங்க. துரதிருஷ்டவசமாக தள்ளுபடி செய்யப்படுகிறது. தள்ளுபடி செய்தாலும் ஸ்டாலின் மனம் தளராமல், திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மனம் தளராமல் அதன் மேல் உச்ச நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்து இன்றைக்கு எப்படி ஏப்ரல் 8, 2025 அன்று கூட்டாட்சி தத்துவத்திற்கு கவர்னருக்கு ஒரு கடிவாளம் போடுவதற்கு ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு தலை சிறந்த தீர்ப்பை பெற்றாரோ, அதுபோல இன்றைக்கு 22/5/2025 அன்று மற்றும் ஒரு கூட்டாட்சி தத்துவத்திற்கு வழி சேர்க்கும் வகையில் அமலாக்கத்துறைக்கு என்று தனியாக ஒரு எந்த விதமாக ஏத அதிகாரத்துடன் இயங்க முடியாது, அவர்களும் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் தான். Whoever high they may be, they are under law என்று சொல்லக்கூடிய, ரூல் ஆஃப் லா என்று சொல்லக்கூடிய சட்டத்தின் ஆட்சியை இன்றைக்கு நீதிமன்றத்தின் தீர்ப்பு மூலம் நிலைநாட்டியிருக்கிறார். இதற்கு பிறகாவது ஒன்றிய அரசு திருந்த வேண்டும். குறிப்பாக நான் என்ன சொல்கிறேன் என்றால், எனக்கு கீழே ஒரு துறை இருக்கிறது. அந்த துறையை ஒரு நீதிமன்றம் கண்டிக்கிறது. It is passing ஸ்டிச்சர்ஸுமாங்க ஆங்கிலத்தில். அந்த துறையை கடுமையாக விமர்சனம் செய்கிறது. அந்த துறை சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படவில்லை என்று சொல்லக்கூடிய நிலையில் அமலாக்கத்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த தார்மீக பொறுப்பேற்று எனக்கு கீழே உள்ள அமலாக்கத்துறை சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டதாக இந்த ஹைகோர்ட்லாம் சொல்லல, உச்ச நீதிமன்றம் ஆர்டிகல் 141 சொல்லுவாங்க, ஷரத்து 141, whatever the judgment of the Supreme Court is the law of the land. அதாவது உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்கிறதோ அது அந்த தேசத்தினுடைய சட்டம் என்று சொல்வார்கள்.
141.
அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு அமலாக்கத்துறை அனைத்து எல்லைகளையும் மீறிவிட்டது என்று சொல்லப்பட்ட நிலையில தார்மீக பொறுப்பேற்று நம்முடைய சகோதரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ராஜினாமா செய்து எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு நீதிமன்றத்தை வந்து ஏதாவது வந்து மாநில அரசு மீது ஒரு விமர்சனம் வச்சதுன்னு வச்சுங்களேன், உயர் நீதிமன்ற தீர்ப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்போ, உடனே ஒன்றிய அரசுக்கோ இங்கே உள்ள பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அண்ணாமலை, அந்த நம்ம தலைவராக இருக்கார் நயினார் நாகேந்திரன் போன்றவருக்கோ உடனே முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும், அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டுங்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறை அனைத்து எல்லைகளையும் கடந்து விட்டதுன்னு சொல்கிற நிலையில் நிர்மலா சீதாராமன் தாமாக முன்வந்து தார்மீகமாக ராஜினாமா செய்து விட்டால் அது வந்து அவங்க வந்து சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் என்ற அர்த்தம். ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அடுத்தவனை ராஜினாமா செய்ய சொல்கிறதும் அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணுறது தானே ஒழிய தான் ஒரு முன்னுதாரணமாக இருந்ததே இல்லை.
அமலாக்கத்துறையை பொறுத்தவரை உச்சநீதிமன்றமே கொஞ்சம் கடுமையான பார்வைகளை வைக்க தொடங்கியிருக்கிறது. ஏன்னா ஒரு காலத்தில் இந்த அவங்க சொல்வாங்க, அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் PMLAல எங்களுக்கு ஜெயில் is the ரூல்னு பேசக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இன்னைக்கு அதனுடைய பெயில் கேசஸை அவங்க வந்து கொஞ்சம் லீவரேஜ் கொடுத்து இன்டெஃபினட்டாலாம் உள்ள வைக்க முடியாதுங்கிற இடத்துக்கு போகிறாங்க. போகிற போக்க பார்த்தா இவங்க செய்யக்கூடிய தொடர்ந்து இடி இப்படி அரசியல் ரீதியாக பழி வாங்கினால் சிபிஐக்கு கொடுத்ததை போல ஸ்டேட்டோட கன்சல்டேஷன் வாங்கணுங்கிற இடத்துக்கு இது நகருமோ, அப்படி ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னு பார்க்குறீங்களா?
இதில் கடந்த 3 மாத காலமாக அமலாக்கத்துறை நடவடிக்கையும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளையும் உற்று நோக்கினா, செந்தில் பாலாஜி வழக்கில் உச்ச நீதிமன்றம் வந்து நீங்கள் பதவியில் தொடர்றீங்களா இல்லை சுதந்திரத்தை விரும்புறீங்களான்னு கேட்கக்குள்ள அவர் ராஜினாமா செஞ்சிட்டார். அவர் ராஜினாமா செஞ்ச அப்புறம் கூட அன்னைக்கு விசாரணைக்கு, வழக்கு விசாரணைக்கு வரக்குள்ள ஒரு திங்கக்கிழமைன்னு நினைக்கிறேன் அந்த தேதி, திங்கக்கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராஜினாமா செய்கிறார், திங்கக்கிழமை வழக்கு விசாரணைக்கு வரக்குள்ள செந்தில் பாலாஜி வந்து ராஜினாமா செய்து விட்டார் என தமிழக அரசின் சார்பில் தெரிவிக்கப்படும் பொழுது, அது ராஜினாமா செஞ்சால் மட்டும் போதாது, 2026 தேர்தல்லையும் அவர் ஜெயிச்சு வந்து அமைச்சராக பதவி ஏற்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு கொடுங்கன்னு கேட்டக்குள்ளதான் உச்ச நீதிமன்றம் முதன் முதலாக கோபம் அடைந்தது அமலாக்கத்துறை மீது.
மத்திய அரசினுடைய
நீ என்ன எங்களுக்கே நீ you are dictating terms to the supreme கோர்ட்டா, என்ன சுப்ரீம் கோர்ட்டுக்கே நீ வந்து வந்து உத்தரவு போடுறியா, அந்த மாதிரிலாம் உத்தரவு போட முடியாது அப்படின்னு சொன்னிச்சு. அது மொதல் அடி. அதுபோல் அடுத்தடுத்து வழக்குகளில் ஒரு வைர வியாபாரி வழக்கு, ஏதோ ஒரு வழக்கு வந்தது, குஜராத்தை சேர்ந்த வைர வியாபாரி ஒரு வழக்கில் கூட ஒரு சிறையில் ஒருவர் இருப்பதற்கு ஒரு காலக்கெடு உண்டு. எந்தவித வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் without progress in the case he cannot be detained under detention or he cannot be denied பெயிலுன்னாங்க. உங்களுக்கு சட்டத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, bail is a rule and jail is an exception. அதாவது பெயிலுங்கிறது கொடுத்தே ஆகணும், சில சமயம்தான் ஜெயிலை நம்ம ஜெயிலில் வைக்கலான்னு சொல்லுவாங்க. ஆனால் இடியை பொறுத்தவரையும் அதை மாற்றி என்ன பண்ணிட்டாங்கன்னா, Jail is a rule and bail is an exception கொண்டு வந்துட்டாங்க. அது இப்போ வந்து இப்போ செந்தில் பாலாஜி வழக்குலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சில வழக்குகளில் பார்க்கக்குள்ள உச்ச நீதிமன்றத்துக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, ஒன்றிய அரசு அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்தி வருகிறது, அதற்கு ஒரு கடிவாளம் போடணும் அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு வழக்குலையும் ஒரு கடிவாளம் போடுறாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அனைத்து எல்லைகளையும் மீறிவிட்டதுன்னு சொன்னது கூட அமலாக்கத்துறைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு கடும் கண்டனத்தை மட்டும் தெரிவிக்கவில்லை, எச்சரிக்கை சொல்லியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் வருங்காலங்களில் இன்னும் ஒரு மாத காலத்துக்குள் என்னுடைய கணிப்பு என்னவென்றால், உச்ச நீதிமன்றமே அமலாக்கத்துறைக்கு இத்தனை நாட்களுக்குள் நீ விசாரணையை முடிக்க வேண்டும், எப்படி கவர்னர் இதில் வந்து 3 மாதங்களுக்குள் நீ வந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும்னு கொடுத்தாங்களோ அதே போல் இத்தனை நாட்களுக்குள் நீ வந்து வழக்கு விசாரணையை முடிக்க வேண்டும், இத்தனை நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும், இத்தனை நாட்களுக்குள் நீ ஜாமீனில் விட வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டத்திட்டங்களை கொண்டு வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நாம் பார்க்க தான் போகிறோம். நான் முந்தைய என்னுடைய பேட்டிகளில் சொல்லியது போல அனைத்து நாடுகளில் உள்ள உச்ச நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தையும் செயல்பாடையும் நம்முடைய இந்திய உச்ச நீதிமன்றத்தின் செயல்பாடையும் நாம் கம்பேர் செய்து பார்த்தால் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எப்பெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்பெல்லாம் ஒரு ஆபத்து பாந்தவனாக உச்ச நீதிமன்றம் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றி அதனுடைய ஷரத்துக்களை நிலைநிறுத்துகிறது. அதில் ஒரு தீர்ப்பு தான் இன்றைய அமலாக்கத்துறைக்கு எதிரான கடும் கண்டனங்களை தெரிவித்த தீர்ப்பு. இதுபோல் இன்னும் அமலாக்கத்துறை பல தீர்ப்புகளை சந்திக்க இருக்கிறது. அந்த தீர்ப்புகளின் மூலம் தனி மனித சுதந்திரம் நிலைநாட்டப்படும் என்பதை தான் நமக்கு நல்லா தெரியுது.
ஒரு பரபரப்பான உத்தரவு என்பது உச்சநீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கிறது. டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை நடத்திய அந்த ரெய்டுகள், அது தொடர்பான பூர்வாங்க மற்ற விசாரணைகளுக்கு உடனடியான ஒரு தடையை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் விதித்திருக்கிறார். அவருடைய அமர்வு எப்படி பார்க்குறீங்க சார்? இது ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட். நீதிமன்றத்தில் என்ன நடந்தது சார்?
கடந்த மார்ச் 6, 2025 முதல் மார்ச் 8, 2025 வரை டாஸ்மாக் தலைமை அலுவலகம், சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்தை அமலாக்கத்துறையினர் சோதனை என்ற பெயரில் அங்குள்ள அதிகாரிகளையும் ஊழியர்களையும் துன்புறுத்தி அவர்களுடைய தனி உரிமையை மீறி சில நடவடிக்கைகள் சட்டத்துக்கு எதிராக எடுத்தார்கள். அதை எதிர்த்து டாஸ்மாக் நிறுவனமும் தமிழ்நாடு அரசும் 3 ரிட் மனுக்களை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சது. டாஸ்மாக் தரப்பில் 2 ரிட் மனு தாக்கல் செஞ்சாங்க. ஒன்று, ஊழியர்களை தேவையில்லாமல் ஹாரஸ் என்று சொல்லக்கூடிய அத்துமீறி அவர்களை சித்திரவதை செய்கிறார்கள், அது மாதிரி செய்யக்கூடாது, அதை தடை செய்ய வேண்டும் என்றும், இரண்டாவதாக லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்து வரும் நிலையில் டாஸ்மாக் அதிகாரம் இல்லாமல் விதவுட் ஜூரிசிக்ஷன் விசாரணை நடத்துகிறாங்க, விசாரணை என்ற போர்வையில் சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுகிறார்கள், அதை தடை செய்ய வேண்டும் என்றும், தமிழ்நாடு அரசின் சார்பில் அமலாக்கத்துறை ஒரு மாநிலத்தினுடைய கட்டமைப்பு நிறுவனத்தை ரைடு செய்யும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய அனுமதி பெற வேண்டும். அவ்வாறு தமிழ்நாடு அரசின் அனுமதி பெறாமல் டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமையகத்தை அமலாக்கத்துறை சோதனையிடுவது என்பது சட்டத்துக்கு புறம்பானது, arbitrary, illegal, mala fide and against the provisions of the constitution. அதாவது அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது, அது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு அறிவிக்கணும்னு சொல்லி 3 ரிட்டு போட்டாங்க. போட்ட உடனே அந்த 3 ரிட் மனுக்களும் நீதியரசர்கள் MN Senthilkumar மற்றும் MS Ramesh ஆகியோர் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் முன்னிலையில் வரக்குள்ள இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட MN Senthilkumar நீதியரசருடைய அமர்வு இதுக்கு ஒரு தடை விதித்தாங்க. இந்த சோதனைகள்லாம் சட்டத்துக்கு புறம்பானது, அது வந்து அந்த சோதனைகள் அமலாக்கத்துறை செய்யக்கூடாதுன்னு தடை விதித்தாங்க. தடை விதித்த உடனே அமலாக்கத்துறையும் சில பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களும் ஒன்றிய அரசும் மிகவும் கீழ்த்தனமான முறையிலே இறங்கி MN Senthilkumar நீதியரசர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வேண்டியவர் என்பது போலெல்லாம் சொல்லத் தொடங்கியவுடன் அவர்கள் அதை விசாரிக்க மறுத்து விட்டார்கள். பின்பு அந்த 3 ரிட் மனுக்களும் நீதியரசர்கள் SM Subramaniam மற்றும் ராஜசேகர் ஆகியோர் டிவிஷன் முன்பு விசாரணைக்கு வந்து கடந்த 23/4/2025 அன்றைக்கு SM Subramaniam நீதியரசர் கொண்ட டிவிஷன் பெஞ்சு டாஸ்மாக் கோரிய நிவாரணத்தையோ தமிழ்நாடு அரசு கோரிய நிவாரணத்தையோ கொடுக்க முடியாது, அவர்கள் சட்டத்துக்கு உட்பட்டு தான் சோதனை நடத்துகிறார்கள், அந்த சோதனைக்கு தடை விதிக்க முடியாது, அவர்களுடைய சோதனையில் எந்த மனித உரிமை மீறலோ தனி மனித உரிமை மீறலோ இல்லை, அவர்கள் 1000 கோடி ஊழல் நடந்துள்ளதாக முகாந்திரம் இருப்பதால் அவர்கள் விசாரிக்கிறார்கள், அதற்கு தடை விதிக்க முடியாது என சொல்லி 3 ரிட் மனுக்களையும் தள்ளுபடி செஞ்சாங்க. தள்ளுபடி செஞ்ச உடனே தமிழ்நாடு அரசு அந்த 3 ரிட் மனுக்கள் மீது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த மேல்முறையீடை விசாரித்த உச்சநீதிமன்றம் இன்றைக்கு தலைமை நீதியரசர் BR Gavai மற்றும் நீதியரசர் அகஸ்டின் ஜார்ஜ் மஷி ஆகியோர் கொண்ட பெஞ்ச் இன்றைக்கு ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை வழங்கியிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அமலாக்கத்துறை சோதனைக்கு தடை விதித்து அவர்கள் வந்து அந்த சோதனையை மேற்கொள்ளக்கூடாது. அதற்கு என்ன காரணம் என்றால் அது தனி மனித உரிமையை மீறிய செயலாகும். அது மட்டுமல்ல, அது வந்து மாநிலத்துக்குனுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய செயலாகும், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, it destroys federal structure of the nation, அதாவது கூட்டாட்சி அமைப்பை அமலாக்கத்துறை சிதைத்திருக்கிறது, அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக என்ன விவாதிச்சிருக்காங்கன்னா, அமலாக்கத்துறை அனைத்து எல்லைகளையும் மீறிவிட்டது. இந்த அமலாக்கத்துறையோட நடவடிக்கையை மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு 2014 பதவியேற்ற பிறகு மக்களுக்கு அதுவரையும் அமலாக்கத்துறையை பற்றி தெரியாது. அமலாக்கத்துறை காங்கிரஸ் அரசில் இருந்தபோதும் தவறு இழைத்தால் அதன் மேல் நடவடிக்கை எடுப்பதை காங்கிரஸ் அரசு கடமையாக கொண்டிருந்தது. ஆனால் அந்த அமலாக்கத்துறையும் தன்னுடைய ஒரு ஏவல் துறை, தன்னுடைய ஒரு கையால், தன்னுடைய ஒரு அடியாளாக பாரதிய ஜனதா அரசு எடுத்துக்கொண்டு 2014 முதல் எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதும், எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களிலே அமலாக்கத்துறை மூக்கை நுழைத்து அங்கே அந்த மாநில கட்சிகளை உடைப்பதும், அங்கு ஆட்சி பிடிப்பதும், அவர்களை மிரட்டுவதும், இந்த மாதிரி ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பல்வேறு வழக்குகள் போடப்பட்டிருந்தாலும் இந்திய தேதி வரை அமலாக்கத்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு சட்டமும் சரியாக இல்லை, தீர்ப்புகளும் நமக்கு சரியான முறையில் இன்னும் வகுக்கப்படாத நிலையில் இன்றைய தீர்ப்பு நிச்சயமாக அமலாக்கத்துறையினுடைய அத்துமீறலுக்கு ஒரு சம்மட்டி அடி அடித்து, என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தது என்னன்னா, அமலாக்கத்துறையை ஒரு பழிவாங்கும் நிறுவனமாக, ஒரு பழிவாங்குவதற்காக மாநில அரசை பழிவாங்குவதற்கும், மாநில அரசின் தலைவர்களுக்கு பெயர்களுக்கு களங்கம் விளைவிக்கவும், மாநில அரசு செயல்படாமல் இருப்பதற்கும் அதை அமலாக்கத்துறையை ஒரு கருவியாக மோடியும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது ஒன்றிய அரசை சேர்ந்தவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களும் அழகாக சொன்னாங்க, சட்டம் தான் கடமையை செய்துன்னு. ஆனால் இன்னைக்கு சட்டம் என்ன கடமையை செஞ்சுதுங்கிறத உச்ச நீதிமன்றம் தோலுரித்து காட்டிவிட்டது. ஏன்னா இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்னன்னா, இது தமிழ்நாடு அரசுக்கோ டாஸ்மாக்குக்கோ சாதகமான தீர்ப்பு இல்லை, ஒட்டுமொத்த கூட்டாட்சி தத்துவத்திற்கு இது அந்த கவர்னர் தீர்ப்பு மாதிரி இது ஒரு தீர்ப்பு, another feather in the cap of federalism அப்படின்னு சொல்லலாம். கூட்டாட்சி தத்துவத்தினுடைய கிரீடத்தில் மற்றும் ஒரு மகுடம் மற்றும் ஒரு வைரக்கல் இந்த தீர்ப்பு. என்ன காரணம்னா, அமலாக்கத்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னே தெரியல. ஆனால் எல்லா இடத்துலையும் மூக்க நுழைக்கிறது. அங்கே ஒரு எஃப்ஐஆர் இருக்கா இல்லையா, அதில் ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கா இல்லையா, எதையுமே பார்க்குறதே கிடையாது. போகிறது, உள்ளே நுழைக்கிறது, ரைடு பண்ணுறது, மிரட்டி பார்க்குறது. மிரட்டி பார்த்து முடிஞ்சால் அஜித் பவார் தன் பக்கம் சேர்த்துக்கிட்ட மாதிரி யாராவது தமிழ்நாட்டில் சேர்க்குறாங்களான்னு பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. செந்தில் பாலாஜி வழக்குலையும் சரி, அமைச்சர் KN Nehru அவர்களுடைய வழக்குலையும் சரி, எதுலேயுமே அமலாக்கத்துறை தகுந்த நடவடிக்கை சட்டத்துக்கு உட்பட்டு எடுக்காமல் பழிவாங்கும் நடவடிக்கையாக எடுத்திருக்கிறது. அதற்கு இன்றைக்கு இந்த தீர்ப்பு ஒரு சம்மட்டி அடியாக இருக்குது. ஏன்னா அந்த தீர்ப்பில் என்ன கேட்குது உச்ச நீதிமன்றம்னா, 1000 கோடி ஊழல்னு சொல்கிறியே, அதுக்கு எங்கே மூல வழக்கு எங்கே இருக்குது?
1000 கோடி இன்வால்வ்டுன்னு ஒரு எஃப்ஐஆர் இருக்கணும் இல்லை,
ஒரு மூல வழக்கு இருந்தால் தானே இடி வந்து உள்ளே நுழைய முடியும், பிஎம்எல்ஏ வந்து Prevention of Money Laundering Act வந்து உள்ளே நுழைய முடியும்.
நீங்கள் உள்ள வர முடியும், அப்ளை ஆகும், நீங்கள் இன்வோக் பண்ண முடியும்.
மூல வழக்கே இல்லாதப்ப நீ எப்படி உள்ளே நுழையிற? ரெண்டாவது, 2014 முதல் 2021 வரை 41 எஃப்ஐஆர்கள் டாஸ்மாக் ஊழியர்கள் மீது, தனிப்பட்ட அதிகாரிகள் மீது தவறு செய்திருப்பதாக பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது நீ ஏன் ஒட்டுமொத்த டாஸ்மாக குறை சொல்கிற? ஒரு நிறுவனத்தை நீ ஏன் குறை சொல்கிற? ஊழியர் தவறு செய்துகின்ற பொழுது அதன் நடவடிக்கையை தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது அதில் நீ ஏன் மூக்க நுழைக்கிற, ஏன் தலையிடுகிறாய்? ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்து வரும் நிலையில் அமலாக்கத்துறை தேவையில்லாமல் ஏன் தலையிடுகிறது? தனி மனிதர்கள் செய்த விதி மீறலுக்கு ஒரு நிர்வாகத்தின் மீது எப்படி நடவடிக்கை எடுக்கிறீங்க? அது மட்டுமல்ல, டாஸ்மாக் நிறுவன அதிகாரிகளுடைய செல்போன் தகவல்கள்லாம் நகல் எடுக்கப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய மனித உரிமை மீறிய செயலாகும். ஏன்னா ஹியூமன் ரைட்ஸ் தான், மனித உரிமைகள்ங்கிறது ஹியூமன் ரைட்ஸ். ஹியூமன் ரைட்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, right to privacy is guaranteed under Article 21 of the Constitution of India. சரத் 21 என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய தனி உரிமையை பாதுகாக்குது. இந்த right to privacy is a fundamental right. அது வந்து அந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை, அடிப்படை உரிமையை நீங்கள் மீறி ஒரு தனி மனிதனுடைய செல்போனில் உள்ள தரவுகளை நீங்கள் எடுப்பதற்கு உங்கள் சட்டத்தில் இடமில்லை. ஒரு நிறுவனத்தில் ஒரு அதிகாரி தவறு செய்தால் அந்த அதிகாரி மீது அந்த தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் டாஸ்மாகினுடைய மேனேஜிங் டைரக்டர் மற்ற அதிகாரிகளுடைய செல்போன் தரவுகளிலெல்லாம் எடுத்து மனித உரிமை செயலை நீ ஏன்
மனித உரிமை மீறல்னு நீங்கள் சொல்றீங்க.
வந்து மீறிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. குறிப்பாக ஷார்ட்டாக ஒரு வரியில் சொல்லணும்னா, அமலாக்கத்துறையினுடைய அக்கப்போருக்கு இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு முடிவு கட்டியிருக்கிறது.
ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு குரூஷியலான டெவலப்மெண்ட். நீங்கள் குறிப்பிட்டதை போல 41 எஃப்ஐஆர்ஸ் வரைக்கும் சொல்கிறாங்க. அதனுடைய செக் பீரியட் வேறவா இருக்குது. இதில் எங்கே அந்த பொலிட்டிக்கல் ஆங்கிள் உள்ளே வருது அப்படின்னா, 1000 கோடின்னு அமலாக்கத்துறை சொல்வதற்கு முன்பாகவே இதை சொன்னவர் அன்னைக்கு பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள்ங்கிற இடத்திலிருந்தும் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கோங்கிற ஒரு தேவை இருக்குல்ல. அப்போ இது கம்ப்ளீட்டாக ஒரு லிக்கர் ஸ்கேம் என்று டெல்லி மாடலில், சத்தீஸ்கர் மாடலில் செய்யணும்னு பார்க்குறாங்களா? அதுக்குள்ள அந்த ஒரு ஆங்கிள் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலை நல்ல முறையில் டெல்லியில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் மீது ஒரு லிக்கர் ஸ்கேம் என்று ஒன்றை உருவாக்கி மணிஷ் சிசோடியாவை முதல்ல கைது செய்து, அதற்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலையும் கைது செய்து அந்த டெல்லி சட்டமன்றத்தை கைப்பற்றிட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஜார்க்கண்டில் போய் அதை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து தெலுங்கானாவில் போய் அந்த முதலமைச்சருடைய மகள் கவிதா பாராளுமன்ற உறுப்பினர் ஏதோ ஊழல் செஞ்சாங்க, லிக்கர் ஸ்கேம்னு சொல்லி பண்ணி அவங்கள முடக்கி அதில் ஜெயிக்கணும்னு பார்த்தாங்க.
ஆனால் காங்கிரஸ்
அதிர்ஷ்டவசமாக காங்கிரஸ் மாபெரும் மக்களுடைய செல்வாக்கோடு வெற்றி பெற்றது. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. தமிழ்நாட்டில் 4 வருஷமாக திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் அரசில் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜிஆர் காலத்தில் இருந்த பெண்களுடைய செல்வாக்கும் ஜெயலலிதா காலத்தில் இருந்த அதிமுகவுக்குள்ள பெண்களுடைய செல்வாக்கையும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட மாடல் திட்டங்களான விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, மக்களை தேடி மருத்துவம், இல்லந்தோறும் கல்வி போன்ற புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம் போன்ற திட்டங்களின் மூலம் அதிமுகவினுடைய மகளிர் வாக்கு வங்கியையும் மகளிர் செல்வாக்கையும் கபலீகரம் செய்துவிட்டார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், தன்வசம் எடுத்துக்கொண்டு விட்டார்னு சொல்கிறாங்க. அதை பொறுக்க முடியாத ஒன்றிய அரசு இங்கே வந்து 10 தோல்வி பழனிசாமி இதெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஏதோ டாஸ்மாகில் ஊழல் நடக்குது, ஊழல் நடக்குது.
பாப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக நன்றி.
நன்றி, வணக்கம்.